கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் அடுத்த சிறுமுகை பெல்லேபாளையம் ஊராட்சியில் சூர்யா மருத்துவமனை 24 மணி நேர மருத்துவ சேவை பிசியோதெரபி மையம் துவக்கம். மேட்டுப்பாளையம் சூர்யா மருத்துவமனை மற்றும் சாய் ட்ரஸ்ட் சார்பில் சிறுமுகை நால் ரோடு பகுதியில் பெல்லேபாளையம் ஊராட்சியில் சூர்யா 24 மணி நேர மருத்துவ சேவை மையம் மற்றும் பிசியோதெரபி சென்டர் துவக்க விழா இன்று நடைபெற்றது. சூர்யா மருத்துவமனையின் நிர்வாக இயக்குநர் மற்றும் குழந்தைகள் நல சிறப்பு மருத்துவர் பி. சுதாகர் தலைமை தாங்கினார். வார்டு உறுப்பினர் கோகுல் ரங்கசாமி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மகளிர் மற்றும் மகப்பேறு சிறப்பு மருத்துவர் புவிதா சுதாகர் வரவேற்று பேசினார். விழாவில் பெல்லேபாளையம் ஊராட்சித் தலைவர் பிரஸ்குமார் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு 24 மணி நேர மருத்துவ சேவை மையத்தை துவக்கி வைத்தார். சூர்யா மருத்துவமனை இயக்குநர் சந்திரா சுப்பையன், சந்திரா சசிகுமார், அமுதா தேவி ஆகியோர் குத்துவிளக்கேற்றி வைத்தனர். பிசியோதெரபி மையத்தை ரிது த்ரிஷா ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்தார். விழாவில் சசிகுமார், ராஜன், பழனிசாமி, செல்வன் உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். பின்னர் நடைபெற்ற இலவச மருத்துவ முகாமில் டாக்டர்கள் சுதாகர், புவிதா சுதாகர், உதவி மருத்துவர் மௌலிதரன் ஆகியோர் நோயாளிகளுக்கு இலவச பரிசோதனை செய்தனர். மருத்துவ முகாமில் பங்கேற்ற நோயாளிகளுக்கு ECG, இரத்த பரிசோதனை, இரத்த அழுத்தம் ஆகியவை இலவசமாக பரிசோதிக்கப்பட்டன. நோயாளிகளுக்கு மருந்து மாத்திரைகள் இலவசமாக வழங்கப்பட்டன. 24 மணி நேரம் சேவை நோக்கத்துடன் சலுகை கட்டணத்தில் மருத்துவ ஆலோசனை, இரத்த பரிசோதனை, மருந்து ஆகியவை சலுகை கட்டணத்தில் வழங்கப்படும் என டாக்டர் சுதாகர் தெரிவித்தார். முடிவில் பிசியோதெரபி டாக்டர் தீபா நன்றி கூறினார்.